உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஐயோ என்னங்க இதெல்லாம் நான் வந்து கடக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு கவலைப்படுறீங்களா? தேவன் உங்க கூட இருப்பாரு. சரிங்களாங்க? இந்த பிரச்சனைகள் எல்லாம் என்ன மிரட்டுது, இந்த வியாதி என்ன மிரட்டுது, கவலைப்படாதீங்க. தேவன் உங்களோடு இருப்பார். எதுவுமே உங்க மேல புரண்டு போகாது. சரிங்களா? எதுலயுமே நீங்க மூழ்கி போக மாட்டீங்க, எதுலயும் நீங்க கருகி போக மாட்டீங்க. ஏன்னா தேவன் உங்களோடு கூட இருப்பாரு. சரிங்களாங்க? பயப்படாதீங்க. ஒன்றுமே இல்லாம போயிடுவோம்னோ அப்பெல்லாம் கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. தேவன் உங்களோடு கூட இருப்பாரு. நீங்க வந்து உங்களுடைய பிரச்சனைகளில் இருந்து நீங்க கடந்து வெளியில வந்துருவீங்க, கிராஸ் பண்ணி வெளில வந்துருவீங்க. சரிங்களாங்க? பயப்படாதீங்க. என்னங்க என்னால கண் கட்டுப்படுத்த முடியல, என் கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியல இந்த பிரச்சனைகள்ல, இந்த வியாதியெல்லாம். இல்ல, தேவன் உங்க கூட இருக்கிறாரு, அவர் பார்த்துப்பாரு, அவர் கட்டுப்படுத்திடுவாரு. சரிங்களாங்க? அவர் கட்டுப்படுத்த, அவரால் கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா அவர் உங்களோடு கூட இருப்பார். அதனால உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. தேவன் உங்க கூட இருந்தா நன் நன்மையாக தான் முடியும். சரிங்களாங்க? உங்க வறுமையில உங்களோடு கூட இருப்பார். உங்க வேதனையில உங்களோடு கூட இருப்பார். உங்க கஷ்டத்துல உங்களோடு கூட இருப்பார். உங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாரு. சரிங்களா? ஐயோ இவனா, இவனை தெரியாது, இவளா, இவளை சுத்தமா எனக்கு தெரியாது, யாருன்னே தெரியல அப்படின்னு அவர் சொல்ல மாட்டாரு. ஓகேங்களா? இப்போ ஒரு விஐபியா இருந்தா நம்ம அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, என் சொந்தக்காரங்க நம்ம சொல்லிப்போம். அதே ஒரு ஏழையோ ஒரு கஷ்டப்பட்டவங்களையோ நம்ம சொல்ல மாட்டோம்ல. அதான் நம்ம மனிதர்களுடைய, அது அவங்களுடைய வந்து மனிதர்களுக்கே உரிய ஒரு ஒழுக்கம்ல. ஆனா தேவன் அப்படி கிடையாது, மாற மாட்டார். இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு இப்போ ஒண்ணுன்னு பேச்சு மாத்த மாட்டாரு. உண்மையான முகத்தை பார்ப்பீங்க. என்னைக்கும் அவர் உங்களை விட்டுட்டு போக மாட்டாரு, கைவிட மாட்டார். சரிங்களாங்க? உங்களுக்கு உங்க கூட நிக்கிறதுக்கு யாரும் இல்லைல்ல, தேவன் உங்களோட கூட இருப்பார். என்னங்க இந்த பிரச்சனை ஓவரா என் கிட்ட நெருங்கிட்டு இருக்கு, தேவன் அதுக்கு மேல உங்க கிட்ட நெருங்கி நிக்கிறாரு. அதை நீங்க இன்னைக்கு பாப்பீங்க. எதுவுமே உங்களுக்கு ஆகாது. தேவன் கூட இருக்கிறதுனால நல்லது நடக்கும். தேவன் கூட இருக்காருல்ல, ரொம்ப நெருங்கி கூட இருக்காருல்ல, அதனால நல்லது நடக்கும். சரிங்களாங்க? மோசே என்ற ஒரு மூணு மாத குழந்தைக்கு சட்ட பிரச்சனை இருந்துச்சு. அந்த சட்டம் சட்டமே அவனுக்கு ஒரு பிரச்சனையா இருந்துச்சு. சட்டத்துல அவன் மூழ்கிடுவேனோ, அவனை முழுங்கிடுமோ அப்படின்னு அந்த குடும்பம் கவலைப்பட்டுச்சு. அவனோட யாருமே நிக்கல. ஒரு அட்வொகேட் கூட வந்து நிக்கல, ஒரு அம்மா வந்து நிக்கல, அப்பா வந்து அவங்க கூட நிக்கல, அவங்க அண்ணா ஆரோன் வந்து நிக்கல. மிரியாம் அக்கா நின்னாங்க, ஆனா ரொம்ப தூரத்துல நின்னாங்க. வீட்டுல இருந்தா இந்த பையனுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படின்னு என்ன பண்ணாங்கன்னா தூரத்துல நின்னாங்க. தூரத்துல ஒரு அவங்க அக்கா மட்டும் நின்னா. நான் தேவன் கூட நின்னாரு. வீட்டுல இருந்தா அவனுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படின்னு சொல்லி வெளியில கொண்டு போட்டாங்க. வெளியில கொண்டு போடும்போது என்ன ஆச்சு? தேவன் கூட இருந்தார். அவனை வந்து தேவன் பாதுகாத்தாரு. அந்த குழந்தைய அந்த குழந்தைக்காக சட்டத்தை ரத்து பண்ணாரா? இல்ல. சட்டம் ஒண்ணு இல்லாம பண்ணிட்டாரா? இல்ல. அந்த குழந்தைய அடிமை குழந்தை இல்லாம எகிப்து குழந்தையா மாத்திட்டார். அவனை ஒரு எகிப்தியனா மாத்திட்டார். சட்டம் இருந்தது அப்படியே இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனா அவர் வேற மாதிரி செயல்பட்டார். உங்களுக்காக வேற ஒண்ணு அவர் திட்டம் பண்ணி வச்சிருக்காரு. மனிதர்கள் யோசிக்கிற மாதிரி அவர் இன்னைக்கு யோசிக்க மாட்டார், வேற மாதிரி யோசிப்பார். எல்லாரும் என்ன நினைச்சாங்க? அந்த குடும்பத்தினர் சட்டம் வந்து கேன்சல் ஆகணும்னு நினைச்சாங்க, அது ரத்து ஆகணும்னு நினைச்சாங்க. ஆனா அந்த சட்டம் ரத்தே ஆகல. அந்த குழந்தைய தான் அடிமை குழந்தை வேண்டாம், நீ வந்து இளவரசியோடைய குழந்தைன்னு மாத்தி கொடுத்தார். தேவனுடைய அவருடைய ஞானம் வந்து மனித ஞானத்திற்கு அப்பாற்பட்டது. நீங்க ஏதோ ஒண்ணு நினைச்சு இப்படிதான் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அவர் இப்படி செய்ய மாட்டாரு, வேற மாதிரி செய்வார். அது ரொம்ப நன்மையே தரும். சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சவி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க. உங்க பிள்ளைங்க அவங்க வந்து நிறைய பிரச்சனைகளை அவங்க வந்து எதிர்கொள்ள வேண்டியதா இருக்குது. அதனாலேயே நீங்க பக்கத்துல கூட இருப்பீங்க. நீங்க கூட இருக்கிறதுனால உங்க பிள்ளைங்களுக்கு நல்லது நடக்கும். எந்த பிரச்சனையும் அவங்க மேல மோதாது, எந்த பிரச்சனையும் அவங்க மேல புரளாது. பத்திரமா பாதுகாப்பீங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி, மரண படுக்கைகள் சரியாகுவதாக. பத்திரமா பார்த்துக்கோங்க உங்க பிள்ளைங்களை. ஆரோக்கியத்தை கொடுங்க.
பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்லப்பா. அப்படி இல்லைன்னா எங்களை நரகத்துல புடிச்சு தள்ளிடுவீங்க. பா, தீ எரியிற இடத்துக்குலாம் யாருப்பா போவா? அங்கெல்லாம் அனுப்பாதீங்க. உங்களை வணங்குறதுக்கே காரணம் எங்களுக்கு நீங்க பரலோகம் கொடுப்பீங்கன்னு. பா, அந்த புதிய பூமிக்குள்ள எங்களை அனுப்புங்க பா, அங்க எங்களை அனுப்புங்க, நாங்க அங்க சந்தோஷமா வாழுவோம்பா. இங்க நல்லா அடிச்சு உதைச்சி திருத்தி பாவம் இல்லாமல் எங்களை கழுவி எங்களை பரலோகத்துக்குள்ள அனுப்புங்கப்பா. எந்த ஒரு நொடி நீங்க ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கோம்ப்பா. இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம், பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம்ப்பா. பா, அந்த ஒரு நொடி புதிய உடம்பு கொடுப்பீங்க, அதை பெற்றுக்கொண்டு ஏஞ்சல்ஸ் மாதிரி பறந்து உங்களை சந்திக்க மதியவானத்துக்கு வருவோம் பா. அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாது. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க, ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வீங்கப்பா. அப்பா, யூத கோத்திரத்து ராஜாவை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம், எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.